மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து யாரு கூட யாரு கூட்டணி, இந்த கட்சி எங்க போய் சேரும், அந்த கட்சி எதுல போய் சேரும், இப்படியே வந்து எல்லா விஷயமும் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ தேமுதிக அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மா தான் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு வந்து மற்ற கட்சியினர் வந்து நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ பாஜக வந்துட்டு தேமுதிகவை அடுத்ததா குறி வச்சு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து அமித்ஷா தான் அது ரெண்டுத்தையும் இணைக்கிற வேலையில ஈடுபட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே எடப்பாடி அண்ணாமலை இந்த விஷயத்துல வந்து அமித்ஷா இறங்கி எல்லாமே வந்து சூப்பரா மூவ் பண்ணிட்டாரு. இப்ப அடுத்து தேமுதிக உள்ள வளைக்கிறதுக்கும் அவர் வந்து இறங்கியிருக்காரா? ஸோ அது உண்மையா பொய்யா, அதோட விளக்கங்கள் என்ன?
ஆமா, அதாவது தேமுதிகவை இப்போதைக்கு பாஜக என்ன பண்ணிருக்காங்க, சுற்றி வளைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா அதிமுக கூட்டணியில தேமுதிக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருந்தது.
ம் ம்
ஆனா எப்போ மாநிலங்களவை சீட்டு தேமுதிகவுக்கு அதிமுக ஒதுக்காம போயிருச்சோ உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அதிமுக அடுத்த வருஷம் நாங்க என்ன தரோம் உங்களுக்கு, மாநிலங்களவை சீட்டு கொடுக்குறோம், அது வரைக்கும் தேமுதிக எங்க கூட்டணியில தான் நீடிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா அதிமுக தேமுதிக கூட்டணியில இருக்குது அப்படின்னு சொல்லுது. ஆனா இதை தேமுதிக உறுதிப்படுத்தாம இருக்கு. என்ன சொல்றாங்க, நாங்க ஜனவரி மாசத்துல தான் நாங்க என்ன பண்ணுவோம், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம், எங்களுடைய கட்சி மாநாடு கடலூர்ல நடக்குது, அதுல வச்சு நாங்க என்ன பண்றோம், யாரு கூட கூட்டணி, இந்த கூட்டணியில நாங்க நீடிக்கிறோமா, இல்ல வேற எதனா கூட்டணியில நாங்க போறோமா, இல்ல மூன்றாவதா ஒரு கூட்டணி உருவாக்குறோமா அப்படின்ற எல்லா சமாச்சாரத்தையும் அப்போ உங்களுக்கு நாங்க என்ன பண்ணிடுறோம், சொல்லிடுறோம்.
ம் ம்
ஆனா அது வரைக்கும் இப்ப சொல்ல முடியாது அப்படின்ற ஸ்டாண்டுல தேமுதிக இருக்குது. ஆனா அதிமுக தொடர்ந்து இவங்க எங்க கூட்டணியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லிக்கிறாங்க. ஆனா இப்போ அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வராருல, இந்த கேப்ல தேமுதிக கிட்ட எப்படியாச்சுன்னா பேசி இவங்களை நம்ம வழிக்கு கொண்டு வரணும், அதாவது பாஜக கூட்டணியில் உங்களை சேர்த்துடணும் அப்படின்ற ஒரு முனைப்புல தான் பாஜக வந்து என்ன பண்ணிருக்கு, இப்போ தேமுதிகவை சுற்றி வளைச்சிருக்கு.
சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்காக டெல்லி மேலிடத்துல இருந்து இருக்க சில தலைகள் வந்து பாஜக தலைகள் வந்து டைரக்டா பிரேமலதாவை என்ன பண்ணிருக்காங்க, அப்ரோச் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க வந்து இப்பவே கூட்டணியில இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாதான் நம்ம அடுத்த கட்ட வேலையெல்லாம் செய்ய முடியும். நீங்க நெருக்கத்துல வந்து நீங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லும் போது இது தொண்டர்களுக்கு ஒரு தொய்வை தரும். அது இல்லாம யார் யாருக்கு என்னென்ன கூட்டணி சொல்லிட்டு நெருக்கத்துல வந்து நம்ம வந்து தலையை பிரிச்சுக்க வேணாம், அது ரொம்ப தலைவலியா இருக்கும். ஏன்னா இது தேர்தலை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், நிம்மதியா நம்ம தேர்தல் வேலைகளை செய்ய முடியும். பிரச்சாரங்கள் இருக்கு, தேர்தல் வேலைகள் இருக்கு. ஸோ அதனால இப்பவே நீங்க சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா கிட்ட சில தலைகள் வந்து பேசியிருக்காங்க, பாஜக தலைகள். ஆனா இதுக்கு பிரேமலதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இப்பவே கூட்டணியை சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ உதாரணத்துக்கு நம்ம பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக சொல்லுதுன்னா, உங்களுக்கு இவ்வளவு தொகுதி தான், உங்களுக்கு இவ்வளவு சீட்டு தான், இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆஃப் பண்ணிடுவாங்க. பேரம் பேசுறதுக்கோ இல்ல டிமாண்ட் கிரியேட் பண்றதுக்கோ எங்களுக்கு வழி இல்லாம போயிடும்.
ஆமா.
ஸோ அதனால நான் நெருக்கத்துல சொல்லும் போதுதான் எங்களுக்கான உரித்தான தொகுதிகளை டிமாண்டை வந்து நாங்க என்ன பண்ண முடியும், பேரத்தை நம்ம பேச முடியும். இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன்னா நீங்க இப்பவே என்ன பண்ணுவீங்க, எங்களுக்கு ஒதுக்கிட்டு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும் போது, இப்போ உதாரணத்துக்கு 10 சீட்டு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், இந்த 10 சீட்டுல இருந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இல்லவே இல்லை. ஆனா இதுவே நான் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கத்துல நான் வைக்கும்பொழுது தேமுதிகவை தன் கூட்டணியில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் துடிக்கிறாங்க. ஆனா தேமுதிகவுடைய ஓட் பேங்க்கு பாஜகவுக்கு கண்டிப்பா தேவைப்படுது அப்படின்றதுல இதுல இருந்து திட்டவட்டமா தெரியுது. ஏன்னா பாஜக தலைகள் பிரேமலதாவை சுற்றி வளைச்சி பாஜக கூட்டணியில கொண்டு வரணும் அப்படின்ற முனைப்போட இறங்கி இருக்கிறாங்க. டெல்லியில இருக்கிற மோடி ஐயாவோட அஜெண்டாவும் அதுதான் இருக்குது. அமித்ஷா அவர்கள் எப்படியாவது இப்ப மதுரைக்கு வராருல, இந்த மதுரை பயணத்தை வச்சுக்கிட்டு தேமுதிக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பாஜக கூட்டணியில் உறுதிப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் வர்ற ஒரு பாயிண்டா தான் நம்ம பார்க்கப்படுது. சோ அந்த விதத்துல இப்பவே தேமுதிக வந்து ஒத்துக்காததுக்கு காரணம் இந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா டிமாண்டை கிரியேட் பண்ணணும், பேரத்தை பேசணும், எங்களுக்கான எத்தனை தொகுதிகள் அப்படின்றத நாங்க முடிவு பண்ணணும், நாங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க முடிவு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் பிரேமலதா அவர்கள் என்ன பண்றாங்க, வந்து நிக்கிறாங்க. சோ இந்த விவகாரம் தான் பாஜக வந்து இப்போ தேமுதிக உதவியை நாடி இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பாஜக அதிமுக கூட்டணி மட்டும் கை கொடுக்குமானா கொடுக்காது, தேமுதிகவும் கை கொடுத்து ஆகணும். ஸோ அந்த பாயிண்ட்ல தான் இப்ப பாஜக வந்து என்ன பண்ணிருக்காங்க, தேமுதிகவை அப்ரோச் பண்றதுல மும்முரமா இறங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பா பாஜக எது பண்ணாலும் அதுல அவங்களோட கட்சி ஆதாயத்துக்காக, அரசியல் ஆதாயத்துக்காக தான் அவங்க எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து தமிழ்நாட்டை யார் மூலயமா கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு கட்சியும் அவங்க வந்து சுத்தி வளைச்சுக்கிட்டு இருக்காங்க, சுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ அந்த ramadoss பாமக அதுல வந்துட்டு பிரச்சனைகள் அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அன்புமணியோட அந்த தலைவர் பதவியானது திரும்பவும் அவருக்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா அவருக்கு திரும்ப வரப்போகுதா பதவி?
நம்ம கூடிய விரைவில் பாமக எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க. இது ஐயா ramadoss அவருடைய வாயிலிருந்தே வந்திருக்கு இந்த வார்த்தை.
ம்
என்னதான் ஜி.கே. மணி போன்றவர்கள்லாம் கூடிய விரைவில் வந்து பாமகவுக்கு ஒரு நல்ல முடிவு வந்துடும், விடிவு காலம் வந்துடும், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஐயாவுடைய வாயில வர வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மன மகிழ்ச்சியா தான் இருக்குது அப்படின்னு சொல்ல பாமக நிர்வாகிகளுக்கு.
ம்
ஏன் அப்படின்னா அன்புமணி தலைவரா செயல்படுவாரா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்கு, தீர்வு இல்லாம பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வுன்னு ஒண்ணு இருக்குது. அதே போலதான் இப்ப பாமகல எவ்வளவு பெரிய பிரச்சனை போனாலும் அதற்கு தீர்வுன்னு ஒண்ணு இருக்குது. அது கூடிய விரைவில் வரப்போது அந்த தீர்வு ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்படின்றத அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், பாஜக கூட்டணியில பாமக இருக்குதா அப்படின்னு சொல்லும்போது அங்கதான் ஐயாவுடைய மருத்துவர் ஐயாவுடைய மூளை வந்து பயங்கரமா செயல்பட்டு பாஜகவுக்கு ஒரு கொட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, பாஜக கூட்டணியில பாமக இருக்குதா சேருமா அப்படின்னும் போது மதுரையில வர அமித்ஷா அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துவீங்களா, கூட்டணியில அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, பாஜக கூட்டணியில பாமக இருக்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியல, அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிற கூட்டணியில பாமக இருக்கும். ஏன்னா பாஜக கூட்டணியில பாமக இருக்கிறது விரும்பல ஐயா ramadoss அவர்கள். ஒண்ணு, அப்ப எந்த கூட்டணியில இருக்கும், நீங்க விரும்புற கூட்டணியில பாமக இருக்கும்னா அப்ப எந்த கூட்டணியில இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல. இங்க நம்ம திமுக கூட்டணியில சேரணும்னு சொல்லிட்டு ஐயாவுக்கு ரொம்ப ஆசை. ஆனா திமுக கூட்டணியில ஐயா ramadoss அவர்களை சேர்த்துப்பாங்களா, பாமக சேர்த்துப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ஆமா
ஏன்னா ஆல்ரெடி தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கிற திமுக கூட்டணியில நீடிச்சிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இருக்காது அப்படின்றத தெல்ல தெளிவான ஒரு முடிவில் இருக்காரு.
ஆமா
இது யாரு சமரசம் பண்ணாலும், முதல்வர் ஸ்டாலின் அவர்களே சமரசம் பண்ணாலும் நாங்க ஒத்துக்க மாட்டோம், நாங்க கூட்டணியிலிருந்து விலகிடுவோம், தேர்தலில் நாங்க தனித்து நிக்கிறோமோ நிக்கலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா பாமக பாஜக இருக்கிற கூட்டணியில விசிகா இருக்காது அப்படின்ற நிலைப்பாடுல நாங்க உறுதியா இருக்கிறோம் அப்படின்ற நிலைப்பாடு இருக்கு. ஆனா திமுக விசிகாவை கைவிட்டுருமானா விடாது. ஏன்னா தொடர்ந்து நீடிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா
ஏன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது அப்படின்றது நல்லாவே திமுகவுக்கு தெரியும். சோ அந்த ஓட்டு வங்கி வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால விசிகாவை அவங்க கைவிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்திலும் இருக்கு. சமரசம் பண்ணாலும் அதுல விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் ஒத்துப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. சோ திமுக கூட்டணி அங்க பாமகவுக்கு இடம் கொடுக்காது அப்படின்றத சொல்லுவோம். சோ அதிமுக கூட கூட்டணி வைக்க போறாருன்னா அதிமுக ஆல்ரெடி பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு. இது நீங்க அதிமுக கூட கூட்டணி வச்சா என்ன, பாஜக கூட கூட்டணி வச்சா என்ன, ரெண்டு கூட்டணி அங்கதான் இருக்கு. சோ அங்கேயே போக மாட்டாரு ஐயா ramadoss அவர்கள் அப்படின்றது தெல்ல தெரியாது.
ம்
இப்போ மூணாவதா ஒரு ஆப்ஷன் எப்படி போனோம்னா, விஜய் கூட கை கோர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா மூன்றாவது ஒரு அணியை உருவாக்கி அந்த அணியை வெற்றிகரமாக்கி தமிழ்நாட்டுல ஒரு சரித்திரம் படைக்கணும் அப்படின்ற ஒரு என்ன நினைப்புல மூன்றாவது ஒரு அணியை உருவாக்கி அதுல வெற்றி பெறறதுக்கு இப்ப வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுல பாமக இடம் பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்ல போறது.
ஆமா
ஆனா எப்படியோ ஒண்ணு, இது அன்புமணி அவர்கள் ஏற்றுப்பாரா ஏற்றுக்கொள்ள மாட்டாரா அப்படின்றது நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அன்புமணியை எப்படியாவது, அன்புமணி புடி வந்து பாத்தீங்கன்னா பாஜக கிட்ட இருக்கு. சோ அன்புமணி எப்படியா இருந்தாலும் பாமக வந்து பாஜக கூட தான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் என்ன பண்ணுவாரு, விரும்புவார்.
ஆமா.
ஆனா இதை வந்து ஐயா ramadoss அவர்கள் விரும்புறாரு. ஆனா இல்லவே இல்லை. ஏன்னா சொல்லிட்டாரு, பாஜக கூட்டணியில பாமக இருக்குதான்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைச்சு பார்க்கல, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போறாரு. சோ எப்படியா இருந்தாலும் பாஜக கூட்டணியில பாமக இருக்காது, ஐயாவுடைய ramadoss அவர்கள் தகவலின்படி அதுவாதான் இருக்குது. இதுக்கு அன்புமணி அவர்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இப்ப அமித்ஷா அவர்கள் வரப்போறாரு, வரும்போது எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் தனித்தனியா சந்திக்க போறதா தகவல் வந்திருக்கு. யார் யாரை சந்திக்க போறாரு, எவங்களை சந்திக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளுக்கு இன்னும் தகவல் வரல. சோ இப்படி இருக்கும் பொழுது இதை பாமக எப்படி கையாள போகுது, ஐயா ramadoss அவர்கள் எப்படி எடுத்துட்டு போக போறாரு அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. சோ இதெல்லாம் ஒரு பிறக்கும் போது ஐயா ramadoss அவர்கள் அன்புமணி ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னா நிச்சயமா ஏற்றுக்கொள்வார். அது கூடிய விரைவில் வந்து ஒரு நல்ல செய்தி ஒன்று வரும், எல்லாத்துக்கும் தீர்வு காணப்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
பாமக வந்து ஒரு வழியா ஏதாவது ஒரு கட்சி கூட போய் கண்டிப்பா அவங்க வந்து கூட்டணி வச்சுதான் ஆகணும். ஆனா வந்து அவங்க அப்பா ஆசைப்படி வந்து பாஜகல போகாம திமுகக்கு போகணும் அப்படிங்கிறது. பட் இவரோட ஆசை வந்து இங்கேயே இருக்கணும் அப்படின்றது. ஸோ இது எங்க போய் முடிய போகுது அப்படின்னு பார்க்கலாம்.
ஆனா இதுல இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, ஐயா ராமதாஸோட அவர்கள் கொடுத்த வாக்கெல்லாம் நிறைவேற்றிருக்காரா, செஞ்சிருக்காரான்னா இல்லவே இல்லை.
இல்ல.
இன்னைக்கு இப்படி பேசுற ராமதாஸ் ஐயா நாளைக்கு வேற மாதிரி பேசுவார், ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக வேற மாதிரி பேசுவார். சோ இன்னைக்கு பாஜக கூட்டணியில பாமக இருக்காது, கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல அப்படின்னு சொல்ற இதே ராமதாஸ் ஐயா அவர்கள் நாளைக்கு எல்லாத்தையும் விட்டு விட்டு பாஜக கூட்டணியில போய் ஐக்கியமாறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு தான் சொன்னா, ராமதாஸ் ஐயாவோட வரலாறுகள் அது மாதிரி இருக்கு.
வாய்ப்பு.
சொன்ன வாக்கை காப்பாத்திருக்காரு இல்லவே இல்லை. தன்னுடைய குடும்பத்தையும் நானும் வந்து கட்சி பொறுப்புல இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவங்க பதவி அவங்க மகனுக்கு வந்து தலைவர் பதவி கொடுத்தாரு. அதே போல ஆட்சியில நாங்க பங்கு பெற மாட்டோம், ஆனா அவர் என்ன பண்ணாரு, எம்பி ஆக்கி மினிஸ்டர் ஆக்குனாரு. சோ இந்த வாக்குறுதியில அவர் கொடுத்த வாக்குறுதியில நிறைவேற்றிருக்காருன்னா இல்லவே இல்லை. சோ அப்படியே இது எடுத்துக்கொள்ளப்படுதுதான் பார்க்கப்படுது. சோ நீங்க சொன்ன மாதிரி ஒரு பாஜக கூட்டணிக்கும் போகலாம், திமுக கூட்டணிக்கும் போகலாம், இல்ல மூன்றாவது அணிக்கும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அமித்ஷா வந்து எந்த ஒரு வேலையில இறங்கினாலும் அதுல வந்து அவங்க அரசியல் ஆதாயம், கட்சிக்கான ஆதாயம் கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ மதுரையில வந்துட்டு ஏதோ ஒரு மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்களா, அதுல வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாரையும் போயிட்டு இவர் சந்திக்க போறாரா அமித்ஷா. ஸோ இவர் வந்து இவரோட அந்த ஒரு பின்னணி என்னவா இருக்கு, இவரோட உள்நோக்கம் என்ன, எல்லாரையும் அதிமுக ஒருங்கிணைச்சு இவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினைக்கிறாரா எப்படி?
ஆமா, நிச்சயமா பாஜக வந்து இன்னைக்கு அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஐயா மோடியோட விஷனா தான் இவர் வராரு.
ம். ஆமா.
அமித்ஷா அவர்கள் என்ன பண்றாரு, வராரு.
ம்.
எப்படி அப்படின்னா, இங்க பாஜக கூட அதிமுக சேர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் பாஜக சில நிபந்தனைகள் போட்டாங்கல்ல, அதுல வந்து பிரதான ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக என்ன சொல்றாங்க அதிமுக கிட்ட, நீங்க பிரிஞ்சு கிடந்த அதிமுகவா இருந்திருந்தா இங்க நம்ம தேர்தலை சந்திக்கிறது வேஸ்ட், அதனால ஒருங்கிணைந்த அதிமுகவா பாஜக கூட கூட்டணி வச்சு களம் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல பேசப்பட்டது.
ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டதுன்னா, இங்க நீங்க ஓபிஎஸ்ஐயோ சசிகலாவையோ டிடி தினகரனையோ உள்ள கொண்டு வந்தா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுகல சில சலசலப்புகள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் நடைபெறும், அதனால அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கட்சியில மாத்திரம் இல்ல, கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கக்கூடாது, கூட்டணியிலிருந்து வெளியேத்துங்க அப்படின்ற ஒரு நிபந்தனையை அமித்ஷா அவர்களுக்கு கொடுத்தபடியாகும்.
ம்.
அதுல பாஜக திட்டவட்டமா இருந்தது, நீங்க கட்சிக்குள்ள சேர்த்துக்கல, அதோட விட்டுறணும், கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்களா இல்லையான்னு நீங்க டிசைட் பண்ணக்கூடாது அப்படின்ற ரேஞ்சில தான் அவங்கள சொன்னாங்க.
ம்.
சோ ஏதோ ஒரு நிர்பந்தத்துல போய் கூட்டணி வச்சாச்சு.
ஆமா.
ஆனா கூட்டணி வச்சதுல இருந்து இங்க பாஜக ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் உரிய இடத்தை கொடுத்திருக்காங்களா? இல்லவே இல்லை.
ம்.
ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரனும் சசிகலா விட்டுட்டு இபிஎஸ் மட்டும் பாஜக என்ன பண்ணுது, பிரகடனப்படுத்துது. சோ இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரனும் சசிகலா அவர்களும் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்ததுன்னா, கடந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வரும்போது தன்னை சந்திக்கல, என்ன கூப்பிடல, எங்களுக்கு நேரம் ஒதுக்கல அப்படின்ற அதிருப்தியும் ஓபிஎஸ் அவர்கள் பொது வெளியில வச்சுட்டாரு. சோ இந்த முறை வரும்பொழுது ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரனும் மதுரையில வச்சு சந்திக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. சோ இதன் காரணமாகவே டிடிவி தினகரன் மதுரையில ஒரு அமமுக செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட பெயரளவுல தான் கூட்டம் போட்டிருக்காரு. ஏன்னா அவர் அங்க போய் சந்திக்கிறதுக்கான டைம் கொடுத்திருக்கு. சோ அங்க மீட்டிங் போட்ட சாக்குல அப்படியே போய் சந்தித்து வந்துடலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இருக்குது. சோ இப்படி இருக்கும்பொழுது மோடி அவர்கள் அமித்ஷாவுக்கு சில வேலைகளை கொடுத்திருக்காரு. இதை கதை கச்சிதமா செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு. என்னன்னா இப்ப திரும்பவும் அதிமுகவை பாஜக ஒன்றிணைக்கிற பணியில இருக்கும் அப்படின்றத இங்க இருக்கிற பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. சோ பாஜக மேலிடமும் என்ன நினைக்குதுன்னா, அதிமுகவை ஒன்றிணைச்சாதான் நம்ம தேர்தலில் வெற்றி பெற முடியும், ஓட்டு வாங்க முடியும் அப்படின்ற ஒரு புள்ளியில அவங்க வந்து நிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க பாஜக வந்து பாத்தீங்கன்னா மேலளவு தான் இருந்துருக்காங்க.
ம்.
அதிமுகவும் பாஜகவும் பாத்தீங்கன்னா மேல்மட்டத்துல இருக்காங்க. ஆனா ஓட்டு போடுறாங்களே அடிமட்ட தொண்டன் ஒருத்தன், அதிமுகவுடைய உண்மையான தொண்டன் ஒருத்தர் இருப்பார்ல, அவரு ஓட்டு போடுவார்ல, அவரு டிசைட் பண்ணும் நான் அதிமுகவுக்கு போறதா இல்ல பாஜகவுக்கு போறதா.
ஆமா.
பாஜக நிக்கிற தொகுதியில அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால எல்லாரும் பாஜக ஓட்டு போடுவாங்களான்னா சொல்ல முடியாது. ஏன் இதே அதிமுகவுல எடப்பாடி பழனிசாமி தரப்புல நிக்கப்படுகிற வேட்பாளர்களுக்கு ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் டிடிவி தினகரன் ஆதரவாளர்களும் ஓட்டு போடுவாங்கன்னா இல்லவே இல்லை. ஏன்னா தென் மாவட்டங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்காவாசி பேரு ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்களா இல்ல, ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்களும் டிடிவி தினகரன் ஆதரவாளர்களும் சசிகலாவுடைய ஆதரவாளர்களும் தான் இருக்காங்க. இப்ப இவங்க 3 பேரும் ஒரு டீம்ல இருக்காங்க. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஒரு டீம்ல இருக்காங்க. இபிஎஸ் மட்டும்தான் டீம்ல சேராம இருக்கிறார். சோ இபிஎஸ் ஓட ஆதரவாளர்கள் அங்க தென் மாவட்டங்களில் நின்னாலும் அவங்களுக்கு ஓட்டு போய் சேருமானா போய் சேராது அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல தான் பார்க்கப்படுது.
ஓ.
நீங்க கொங்கு மண்டலத்துல எடுத்துக்கிட்டாலும் கொங்கு மண்டலத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு வலுவான ஆதரவு இருக்குதானா அதுவும் இல்ல. ஏன்னா சேலத்துல தன்னுடைய வீடு இருக்கிற வார்டிலேயே வந்து என்ன பண்ணல, அதிமுக தொண்டர்கள் வந்து வின் பண்ணல. சோ அந்த ரேஞ்சில தான் இவருடைய தலைமை பண்பு இருக்குது.
ம்.
இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இவங்களை எல்லாரையும் ஒன்றிணைச்சாதான் நமக்கு ஓட்டு வரும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் பாஜக யோசிக்குது. பாஜக வந்து அதிமுக இப்படி செதறி கிடக்குதே, அவங்க மேல பாசம் வச்சோ கரிசனை வச்சோ அவங்க ஒன்றிணைக்கிறதுக்கெல்லாம் வரல.
ஆமா.
அவங்க ஒன்றிணைக்கிறது தன்னுடைய சுயநலத்துக்காக, தனக்கு ஓட்டு வரணும், இவங்க இப்படி பிரிஞ்சு கிடந்தா நம்மளுக்கு ஓட்டு வராது, நம்ம தோத்து போயிருவோம். சோ இவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்ற விஷயத்துலதான் அவங்க வந்து நிக்கிறாங்க. குறிப்பா நீங்க எடுத்துட்டீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிருச்சு.
ஆமா.
அப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தான் இவங்களுக்கு ஆதரவா இருந்தாங்க.
ம்.
நீங்க தேனி தொகுதியா இருக்கட்டும், ராமநாதபுரம் தொகுதியா இருக்கட்டும், ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் நின்னாரு, தேனியில வந்து டிடிவி தினகரன் நின்னாரு.
ஆமா. ம்.
ரெண்டு பேரும் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க.
ம்.
திமுகவுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா ஓபிஎஸும் டிடிவி தினகரன் வந்தாங்க.
ஆமா. ம்.
அதிமுக அதுக்கு அடுத்த இடத்துல வந்தது. சோ இவங்களுக்கான பவர் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அனலைஸ் பண்ணிருப்பாங்கல்ல.
இருக்கு.
சோ இதன் அடிப்படையில இப்போ இபிஎஸ் சேர்ந்துட்டாருன்னா இன்னும் நம்மளுக்கு பலம் அதிகமாயிரும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் அவங்க சேர்றாங்க. ஆனா இதை இபிஎஸ் வந்து விரும்பவே இல்லை. அதிமுக ஒன்றிணைறத பாஜக விரும்பினாலும் இபிஎஸ் வந்து விரும்புறதுக்கு தயாரா இல்லை.
இபிஎஸ். ஆ.
அதனால ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனும் சசிகலா கட்சிக்குள்ள மாத்திரம் இல்ல, கூட்டணியில இருந்து விலகி வைக்கணும். இப்ப நீங்க கூட்டணியில இருந்து விலகி வைக்கணும் ஏன் சொல்றாருன்னா, இப்ப மோடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, ஒரு மேடை போடுவாங்க, அதுல கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே உட்காரணும்.
ம்.
அப்படி வரும்பொழுது ஓபிஎஸ் வருவாரு, சசிகலா வருவாங்க, டிடிவி தினகரன் வருவாங்க, இபிஎஸ் வருவாங்க. அப்போ பரஸ்பரத்தை பார்த்துக்கணும், பேசணும் அப்படின்னு ஒரு சங்கடமான ஒரு விஷயம் வரல, அது இபிஎஸ்க்கு வந்து சங்கடமா இருக்கும்ல.
ஆமா.
சோ இதெல்லாம் யோசித்து பார்த்துதான் இவர் கட்சிக்கு மாத்திரம் இல்ல கூட்டணிக்கே இவங்க வேண்டாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இவங்க சொல்றாங்க. அதுல ஆனா இங்க பாஜக என்ன நினைக்குதுன்னா, இபிஎஸ் எப்படி நிர்பந்தத்தை கொடுத்து கூட்டணிக்குள்ள வர வச்சாச்சு. இப்ப நீங்க கூட்டணிக்குள்ள வந்துட்டீங்க. இப்ப பாஜக என்ன நினைக்குதுன்னா, நீங்க கூட்டணிக்கு வந்துட்டீங்களே, இப்ப நாங்க சொல்றதை நீங்க கேட்கணும். புலி பதுங்குதுன்னா பயந்து போயெல்லாம் பதுங்குது, பாயிறதுக்கு தான் பதுங்குது. அது மாதிரி தான் பாஜக. ஒருத்தர் வேணும்னா எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் என்ன பண்ணுவாங்க, இறங்குவாங்க.
ஆமா, போவாங்க.
ஒருத்தருங்க வேணான்னா அவங்க எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் தூக்கி அடிப்பாங்க. சோ இதுதான் பாஜகவோட வேலையா இருக்கு. இப்ப பாஜக என்ன நினைக்குதுன்னா, அதிமுக ஒன்றிணைக்கிறதுல மும்முரமா இறங்குறாங்க. ஏன்னா ஓட்டுகள் சிதறக்கூடாது, வாக்குகள் சிதறக்கூடாது, அதிமுக ஒவ்வொரு தொண்டர்கள் வாக்குகளும் சிதறக்கூடாது அப்படின்றதுனால அந்த பாயிண்ட்ல வந்து நிக்கிறாங்க. சோ இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து என்ன பண்ண போறார், மதுரைக்கு வந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் சந்திக்க போறதா தகவல் வந்திருக்கு. இதன் மத்தியில அதிமுக ஒன்றிணைக்கணுன்ற வேலையில பாஜக மும்முரமா இறங்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நம்மளுக்கு தகவல் கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா வந்து பாஜக நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிருவாங்க. அவங்க வந்து ஒரு இடத்த பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி, ஸோ அதுக்காக எவ்வளவு வேணாலும் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போவாங்க. ஸோ இவங்க எல்லாரையும் இப்ப கூட்டணி சேர்க்கிறாங்க. ஆனா இதுல இபிஎஸ் வந்து எப்படி நழுவ போறாரு, இல்ல அவர் எப்படி ஒன்னா இருக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பாஜக வந்து அவங்க அரசியலுக்கு தேவையான தந்திரமான சூழ்ச்சி காய்களை வந்து திட்டமிட்டு நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து தெரியாம எடப்பாடி போயிட்டு இப்போ எல்லா விஷயமும் மாட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனா எடப்பாடி டீம்ல இருக்கிறவங்களே வந்து அவர் மேல ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்களாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் வந்து கோவத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு பெரிய அதிருப்தி வந்து அதிமுகல எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு எடப்பாடி மேல. இப்போ அது ஏதோ அதிகமா இருக்கு. அவரோட சீனியரா இருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இப்ப அங்க இருந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ அங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
ஆமா, உட்கட்சி பூசல் விவகாரம் அப்படின்றது எல்லா கட்சிகளையும் இருக்குது. எந்த கட்சியிலையும் வந்து உட்கட்சி பூசல் இல்லாம ஒரு கட்சியும் இருக்காது.
ஆமா, இல்லாம இல்ல.
அது பெரிய கட்சியா அந்த திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, சின்ன கட்சியா இருக்கிற எல்லா கட்சிகளும் உட்கட்சி பூசல் அப்படின்றது இருக்கும். ஆனா அது எப்படி கையாளுறோம் அப்படின்றத சிறந்த தலைமைக்கான பண்பு.
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ சோதனைகளையும் வழிகளையும் தாண்டி வந்திருக்கிறார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு 4 ஆண்டு ஆட்சியை வந்து சிறப்பாக செஞ்சு முடிச்சார். இந்த 4 ஆண்டு ஆட்சியில வந்து ஒரு பக்கம் கட்சிக்குள்ள நிறைய பிரிவினை, அதையும் சமாளிச்சார்.
ம்.
ஒரு பக்கம் மத்திய அரசு ரைடுகளை விட்டது, அதையும் சமாளிச்சு எப்படியோ ஒண்ணு மத்திய அரசு கூட இணக்கமா போயிட்டு அடிமையா போயிட்டு மத்திய அரசுடைய ஆட்சியை இங்க செயல்படுத்தி அவரு போய் எப்படியோ நடத்தி முடிச்சாரு, அது வேற கதை. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை இழந்தோடனே 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படியோ தோத்துருவோம் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஆட்சியை இழந்துட்டோம் அப்படின்ற டைம்ல வரும்போது கட்சியை தன்வசம் படுத்திக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக இரட்டை தலைமை இல்ல ஒற்றை தலைமை தான் அப்படின்ற ஒண்ணு முன்னெடுத்து ஓபிஎஸ் அவர்களை எந்த அளவுக்கு வேதனைப்படுத்தி வழிகளை கொடுத்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி கட்சியை விட்டு வெளியே அனுப்பணுமோ கட்சியை விட்டு வெளியே அனுப்பியாச்சு. இப்போ ஒற்றை தலைமை அப்படின்ற ஸ்டாண்ட்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் இருக்கிறார்.
ம்.
ஆனா சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறாருன்னா இல்ல.
ம்.
ஏன்னா இன்னைக்கும் நீதிமன்றங்கள்ல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இருக்குது.
ஆமா.
பொதுச் செயலாளர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தாக்கல் பண்ண மனுவையும் நீதிமன்றம் என்ன பண்ணிச்சு, இது ரிட்டர்ன் அனுப்பிடுச்சு. சோ இவரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அப்படின்ற ரேஞ்சில தான் இருக்குது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி எடுத்த எல்லா முடிவுகளுக்கும், எடப்பாடி பழனிசாமி சொல்ற எல்லா தீர்வுகளுக்கும் உறுதுணையா இருந்த சில சீனியர்கள் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்போசிட்டா எழும்பி இருக்கிறாங்க அப்படின்றத பெரிய வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி நம்ம வந்து சமாளிச்சு எல்லா கூட்டணி கட்சியில ஆதரவு திரட்டி எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில யோசிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப கட்சிக்குள்ளேயே சில தலைவலிகள் அவருக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்ல போனோம். ஏன்னா இதுக்கு மெயின் பாயிண்ட் எங்க வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாநிலங்களவை தேர்தல் சீட்டு 2 பேருக்கு இன்பதுரை தனபாலு கொடுத்தார்ல, இந்த விவகாரத்துல அதிமுகல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சில சீனியர்கள் எழும்பி இருக்கிறாங்க அப்படிதான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா கட்சிக்காக உங்களுக்காக நாங்க எந்த அளவுக்கு வந்து நின்னோம். இப்போ உதாரணத்துக்கு ஜெயக்குமார் அண்ணன், கோகுலேந்திரா, வளர்மதி போன்றவங்க எல்லாம் எங்களுக்கு சீட்டு கொடுக்கல, எங்க சீனியர்களா மறந்துட்டு யாரோ ஒருத்தருக்கு நீங்க சீட்டு கொடுக்குற ரேஞ்சில தானே இருக்குது அப்படின்ற ரேஞ்சில தான் இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட அகைன்ஸ்டா எழும்பி இருக்காங்க. சோ இது ஒரு புறம் இருந்தாலும் மெயினான காரியம் எதுவா பார்க்கப்படுதுன்னா, பாஜக கூட கூட்டணி வச்சதுனால தான் இந்த சீனியர்களுக்கெல்லாம் அடி வயிற்றுல வந்து புளிய கரைச்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவால தான் தோத்தோன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆணித்தனமா சொன்னாரு. சோ அந்த விவகாரத்துல இப்ப திரும்பவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எதன் அடிப்படையில நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சீங்க? 2001 தோத்தோம் அப்படின்னு சொன்னீங்க. அப்பவே பாஜக எந்த நிலைமையில இருந்தது, இப்ப பாஜக தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த அகைன்ஸ்ட்ல இருக்குது, சிறுபான்மையினர் மக்களுக்கு எந்த விதத்துல அகைன்ஸ்டா இருக்குது, இப்ப திரும்பவும் நீங்க போய் கூட்டணி வைக்கிறீங்களே, உங்களுக்கே நியாயமா இருக்குதா அப்படின்ற ரேஞ்சில தான் இந்த சீனியர்கள் கேக்குறாங்க. ஒரு தரப்பினர் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி வேணும் அப்படின்றாங்க, ஒரு தரப்பினர் என்ன பண்றாங்க, பாஜக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு குரூப்பையும் எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்க போகிறார் அப்படின்றது தான் ஒரு அவருக்கு ஒரு சவாலா இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு SP Velumani, Thangamani போன்றவங்களா பாஜக கூட்டணி வேணும் அப்படின்றாங்க. ஆனா ஜெயக்குமார், வளர்மதி, கோகுலேந்திரா போன்றவங்களா பாஜக கூட்டணியே வேண்டாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அவங்க சொல்றாங்க. சோ இந்த ரெண்டு தரப்பையும் எப்படி இவர் சமாளிக்க போகிறார் அப்படின்னு, ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டங்களையும் எடப்பாடி பழனிசாமிக்கு அகைன்ஸ்டா இந்த பாஜக கூட்டணி வச்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் சில கோஷ்டி பூசல்கள் ஏற்பட்டிருக்கு.
ம்.
இப்ப நடந்த மாவட்ட செயலாளர் மீட்டிங்லயும் அந்த பேச்சுகள் திரும்பவும் அடிபட்டிருக்கு. நமக்கு பாஜக கூட்டணி வேண்டாம், நம்ம என்ன பண்ணுவோம், திரும்பவும் வேற எதனா கூட்டணி விஜயை சேர்த்துப்போம், இன்னும் நிறைய பேர்கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களை சேர்த்துப்போம், பாஜக கூட்டணி வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் மாவட்ட செயலாளர் சொன்னதா நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. சோ இதன் அடிப்படையில இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தவங்களே, அவருக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்களே, அவர் எடுத்த முடிவு தப்பா ரைட்டா அப்படின்னு சொல்லாம கண்மூடித்தனமா அவர் மேல நம்பிக்கை வச்சு அவரை சப்போர்ட் பண்ணவங்களே இன்னைக்கு அவருக்கு எதிராக வந்து என்ன பண்ணிருக்காங்க, எழுப்பி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் வேதனைக்குரிய செய்தி. இது சவாலை எப்படி சமாளிக்க போகிறார் எடப்பாடி அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் வந்து நிக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனா அதிமுகல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட்டா ஓகே, ஜெயிச்சிட்டா நீங்க வந்து தொடரலாம், தோத்துட்டீங்கன்னா நீங்களாவே என்ன பண்ணுங்க, பதவி விலகிட்டு போயிருங்க. அப்புறம் நாங்க அதை கையில எடுத்தா ஓபிஎஸ்க்கு என்ன இது இருந்ததோ அதை காட்டிலும் பயங்கரமா இருக்கும்.
ஆமா.
ஏன்னா தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கொதிச்சு போயிருக்கான். இப்போ நீங்க மேல் மட்டத்துல இணைஞ்சிட்டீங்க, ஓட்டு போடுறாங்கல்ல தொண்டர்கள், அவங்களுக்கு தான் தெரியும் யார் யாருக்கு எப்படி இப்படி ஓட்டு போடணும்னு.
ஆமா. ம்.
இப்போ ஒரு தொகுதியில பாஜக காரங்க நின்னாங்கன்னா அவங்க தாமரைக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன் இபிஎஸ் ஆலே நின்னாங்கன்னா அங்க ஓட்டு போடுவாங்களா அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைம்ல நீங்க யாரை கேட்டீங்கன்னு பாஜக கூட கூட்டணி வச்சீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட தான் அவங்க வந்து கேட்கறாங்க. ஸோ மேல் மட்டத்துல நீங்க இணைஞ்சாலும் அடிமட்ட தொண்டை வந்து நினைக்கணும், பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒர்க் பண்ணணும், பாஜகவும் அதிமுகவும் இணைஞ்சு ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு கிரவுண்ட் லெவல்ல இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணணும், ஒன்றிணையணும்.
ஆமா.
ஆனா கிரவுண்ட் லெவல்ல இருக்கிறவங்க ஒன்றிணையில. நீங்க ஆல்ரெடி 2021 தோத்தீங்கன்றது அவங்க ஏற்கனவே கிரவுண்ட் லெவல்ல இருக்கிறவங்க பாஜகவை எதிரியாவை பாக்குறாங்க. இன்னைக்கு நீங்க போய் சேர்ந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படி எல்லாத்தையும் மறந்து போயிட்டு எல்லாம் கை கொடுத்து எல்லா வேலை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி வேலை பார்ப்பாங்க. ஒரு சட்டமன்ற தொகுதியில நீங்க பாஜக காரங்க அதிமுக வேலை செய்யணும், அதிமுக காரங்க பாஜக காரங்களுக்காக வேலை செய்யணும், இப்படி மாறி மாறி எப்படி ஒர்க் பண்ணுவாங்க? சோ அதனால இந்த தேர்தல் உங்களுக்கு வாழ்வாசம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்றதுல இருந்து நீங்க தேர்தல் செஞ்ச 2019, 2021, அதுக்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல், அதுக்கப்புறம் நடந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்தல், நகர்ப்புற தேர்தல், இந்த எல்லா தேர்தலையும் பழனிசாமி தோல்வியை தான் சந்திச்சு வந்திருக்காரு. இந்த தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் அவர் தேர்தலை சந்திக்கிறார். இந்த தேர்தலை அவர் வின் பண்ணிட்டாருன்னா ஓகே, தோத்துட்டாருன்னா அவர் கட்சியை விட்டு அவரா வெளியே போயிடணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான். ஸோ இந்த கோஷ்டி புசல் இன்னும் பயங்கரமா வெடிக்கிறதுக்கும் காத்துட்டு இருக்கு. இதை எப்படி சமாளிக்க போறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றதான் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் தேர்தலை நோக்கியே வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த கட்சி எதோட கூட்டணி வைக்க போகுது, கூட்டணிக்கு அப்புறம் யார் வந்து முன்னணி நிலையில இருக்க போறா அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு தந்திரம் அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.